மூடப்பட்டுள்ள சுற்றுலா தலங்களுக்குள் யாரும் செல்லக்கூடாது என நீலகிரி மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. நீலகிரியில் காற்றுடன் பெய்து வரும் கனமழையால் உதகையில் சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டுள்ளன. இன்றும் கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் தொட்டபெட்டா மலை சிகரம், அவலாஞ்சி, உதகை படகு இல்லம், பைன் ஃபாரஸ்ட், ஷூட்டிங் வட்டம், பைகாரா படகு இல்லம், பைகாரா நீர்வீழ்ச்சி, குன்னூர் லேம்ஸ் ராக் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. உதகை அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா மற்றும் ஊசிமலை சுற்றுலா தலங்களையும் மூடியுள்ள நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சுற்றுலா பயணிகள் அங்கு செல்ல தடை விதித்துள்ளது. மழையின் காரணமாக இதுவரை முறிந்து விழுந்த பதிமூன்று மரங்கள் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் தடையை மீறி ட்ரீ பார்க் பகுதிக்குள் நுழைந்த கேரள சுற்றுலா பயணிகள் மீது மரம் விழுந்ததில் ஆதிதேவ் என்ற பதினைந்து வயது சிறுவன் உயிரிழந்தான். உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள ஆதிதேவ் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் மாவட்ட நிர்வாகம் மழைக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு உள்ளதாக கூறினார்.
மழை இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கின்றது. பாதிப்பு பெரிய அளவில் ஏற்படவில்லை. பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படவில்லை. இருந்தாலும் மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை இரண்டு முகாம்களில்தான் பொதுமக்கள், அதுவும் குறைவான எண்ணிக்கையில் தங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. சுற்றுலா பயணிகளுக்கும் அதேபோல் உள்ளூர் பொதுமக்களுக்கும் இன்றைக்கு ஏற்கனவே நேற்றையிலிருந்து தொடர்ந்து நம்முடைய தொலைக்காட்சி மூலமாக, பத்திரிகை மூலமாக முன்னெச்சரிக்கை செய்யப்பட்டதன் அடிப்படையில் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள்.
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீர் மூடப்பட்டுள்ள சுற்றுலா தலங்களுக்குள் யாரும் செல்லக்கூடாது என்று எச்சரித்தார்.
Forest areas, especially pine forest, shooting spot, Pykara boating, Ooty boat house boating, இது எல்லாமே நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். அதே கண்டினியூ ஆகும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவே இப்போ நம்ம பொட்டானிக்கல் கார்டன்ஸ், ரோஸ் கார்டன் கூட நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். அண்டு ஒன் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, டூரிஸ்ட்க்கு நம்ம ரெட் அலர்ட்னா கொஞ்சம் சீரியஸாக எடுக்கணும். அது வந்து பரவாயில்ல மழை தானே அப்படி போகக்கூடாது. One first of all one request to all the tourist, red alert and ஒரு சில இடங்கள் நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம்னா கண்டிப்பாக there is some அதுக்கு ஒரு அனாலிசிஸ் பண்ணி தான் நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் பண்ண இடங்களுக்குள்ளே வந்து போகக்கூடாது. அங்கே நம்ம செக்யூரிட்டி இதெல்லாம் பண்ணி வச்சுருந்தா கூட சில பேர் உள்ளே வெஞ்சர் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாரும் இங்கேயே இருக்கோம். பட் ஆனாலும் எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், நாளைக்கு வந்து கொஞ்சம் இன்டோர்ஸ் இருந்தால் எல்லாருக்கும் சேஃப்டியாக இருக்கும்.
இன்று வெளியே வருவதை அனைவரும் தவிர்க்க வேண்டும் என நீலகிரி மாவட்ட மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு லட்சுமி பவ்யா தண்ணீரு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.